السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الحمد لله صدق وعدا ونصر عبدا وهزم الأحزاب وحده، أو كما قال صلى الله عليه وسلم. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் பாக்கியம் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஈதுல் அல்ஹா என்னும் ஹஜ்ஜு பெருநாளுடைய நல்வாழ்த்துக்களை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஈதுக்கும் முபாரக்குன், ஈதுக்கும் சயீத். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஈதை நமக்கு மகிழ்ச்சிகரமானதாக ஆக்கியருள்வானாக. இந்த நாளுடைய சந்தோஷத்தை போன்று நம்முடைய வாழ்நாளெல்லாம் சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சுவர்க்கம் வரை நீடித்திருக்க தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான்: அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த வசனம் இறங்கிய இடம், இந்த வசனம் இறங்கிய நேரம் அது சாதாரணமான நேரம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே இருக்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரஃபாவிலே இருக்கும் பொழுது அரஃபாவுடைய தினத்திலே அரஃபாவுடைய மைதானத்திலே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான். யூதர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், எங்களுக்கு மட்டும் எப்படி ஒரு நாள் கிடைத்திருந்தால் அந்த நாளை திருநாளாக கொண்டாடி இருப்போம், ஈது பெருநாளாக கொண்டாடி இருப்போம். எந்த வசனம் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த யூதர் இந்த வசனத்தை தான் சொல்லி காட்டினார்கள். அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் வாத்மம் து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த வசனம் இறங்கிய இடமும் எனக்கு தெரியும், அந்த வசனம் இறங்கிய நாளும் எனக்கு தெரியும். அந்த நாளே ஒரு ஈதினுடைய நாள் தான். அந்த நாள் சிறந்த நாள், அந்த இடம் சிறந்த இடம். அரஃபாவுடைய மைதானத்திலே இறங்கிய வசனம் அரஃபாவுடைய நாளிலே இறங்கியது என்பதை ஏற்கனவே அது ஒரு ஈதாகத்தான் இருந்தது. நாங்கள் புதிதாக ஒரு பெருநாளை உருவாக்க தேவையில்லை என்பதை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்த்தினார்கள். அல்லாஹ் அந்த வசனத்திலே என்ன சொல்லுகிறான்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நான் உங்களுக்கு இந்த தீனை நிறைவாக்கி விட்டேன் இன்றைய தினத்திலே. அல் யௌம அக்மல்து அலைக்கும் தீனக்கும், உங்களுக்கு நான் இந்த தீனை நிறைவாக்கி விட்டேன். அதே போன்று இஸ்லாத்தை நான் பொருந்தி கொண்டேன், என்னுடைய நியாமத்தை நிறைவாக்கி விட்டேன். நியாமத்தும் பரிபூரணமாகிவிட்டது, இஸ்லாமும் இஸ்லாமிய சட்டங்களும் நிறைவாகிவிட்டது. வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு நான் இஸ்லாத்தை மட்டுமே தீனாக பொருந்தி கொண்டேன். நீங்கள் இஸ்லாத்தை விட்டுவிட்டு எந்த கொள்கையை எடுத்துக்கொண்டாலும் அது எனக்கு திருப்திக்குரியதாக இல்லை. இஸ்லாத்தை விட்டுவிட்டு உலகத்திலே உள்ள வேற எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அது என்னிடத்திலே அங்கீகரிக்கப்படாது. இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டது இஸ்லாம் மட்டும்தான் என்கிற கருத்தை கொண்ட வசனம்தான் அரஃபாவுடைய நாளிலே அரஃபாவுடைய மைதானத்திலே இறங்கியது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தீன் நிறைவாகிவிட்டது. இனிமேல் தீனிலே எதையும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த தீன் நிறைவானது மட்டுமல்ல, இந்த தீன் நிரந்தரமானது. இது கியாமத்து வரையிலும் இருக்கக்கூடிய தீன். இது முடிந்து போகக்கூடிய மார்க்கம் அல்ல. இது நிறைவடைந்த மார்க்கம். இது முடிந்து போகக்கூடிய மார்க்கம் அல்ல. இந்த தீன் காலத்தால் காலாவதியாகி போகக்கூடிய மார்க்கம் அல்ல. இது அந்த காலத்திற்கு சரியா வந்தது, இந்த காலத்தில் இது சரிப்பட்டு வராது என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கம் அல்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக ஒரு புள்ளி மாறாமல் இது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, உலக அளவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது. இந்த தீன் நிரந்தரமானது. எல்லா சோதனைகளையும் தாண்டி இந்த தீன் நிரந்தரமாக இருக்கும். இந்த தீன் ஷஹீதாகாது, இஸ்லாம் ஷஹீதாகாது. முஸ்லிம்கள் ஷஹீதாகலாம், இஸ்லாம் ஷஹீதாகாது. இஸ்லாம் நிலைத்திருக்கும், நிரந்தரமாக இருக்கும், அது கியாமத்து வரையிலும் இருக்கும். இஸ்லாம் எத்தனை சோதனைகளை சந்தித்ததோ அதுபோன்ற ஒரு சோதனையை வேறு ஏதாவது சந்தித்திருந்தால் அது என்றைக்கோ இல்லாமல் போயிருக்கும்.
ஆனால் இஸ்லாம் சந்தித்த சோதனைகள் சாதாரணமானவை அல்ல. இந்த இஸ்லாம் உலகத்திலே எந்த நேரத்தில் தோன்றியதோ அந்த நேரத்திலே எதிரிகள் என்ன முடிவு பண்ணினார்கள்? இஸ்லாத்திற்கு இன்றோடு முடிவு கட்ட வேண்டும். அந்த நாளிலிருந்து போடப்பட்ட திட்டம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அதுதான் திட்டம். ஆனால் நடைமுறையில் மட்டும் வரவில்லை. ஐயாமுல் ஜாகிலியாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நுபுத்து நுபுவத்து கொள்கையை போதிக்கும் பொழுது எதிரிகள் என்ன செய்தார்கள்? இந்த இஸ்லாம் இதோடு முடிந்து போய்விட வேண்டும், அது வளரக்கூடாது, நபியினுடைய கதையை தீர்த்து கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். நஊது பில்லாஹ். அப்படியெல்லாம் திட்டமிட்டார்கள். என்னவெல்லாம் செய்தார்கள்? எத்தனை சோதனைகளை சந்தித்தது. ஷாபை அபி தாலிபிலே மூன்றாண்டு காலமாக ஊர்வலக்கம் செய்து வைத்தார்கள் நபியையும் நபியின் குடும்பத்தார்களையும். சோறு தண்ணீர் இல்லை, கொடுக்கல் வாங்கல் இல்லை, நடைமுறை பழக்க வழக்கங்கள் இல்லை, மக்கள் தொடர்பு இல்லை. ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாட்கள் அல்ல, மூன்று ஆண்டுகள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். இஸ்லாம் அழிந்து போனதா? சாப்பாடு கொடுக்காமல் வைத்திருந்தார்கள். சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, வெறும் தோலை நனைத்து சாப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட காலங்களை எல்லாம் கடந்து வந்தது இஸ்லாம். இஸ்லாம் அழிந்து போகவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்றார்கள். அவர்கள் தங்களுடைய காலிலே ரத்தம் வடியும் அளவுக்கு தாக்கினார்கள். இஸ்லாம் அழிந்து போனதா? நோக்கமெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அது அழியவில்லை, அது நிலைத்திருக்கிறது, நிரந்தரமாக இருக்கிறது. சில சோதனைகளை சந்தித்ததை தவிர அது சாதித்து காட்டியது, சாதனை படைத்தது. சோதனையில் வீழ்ந்து போகவில்லை, தோற்று போகவும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு பல தொடர்பா தொடராக பல யுத்தங்கள் நடந்தது. உஹது யுத்தம் நடந்தது. உஹது யுத்தத்திலே நிறைய சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. உஹது யுத்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்களும் ஷஹீதானது, இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. திட்டமிட்டார்கள் எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று, ஆனால் நடக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தீர்த்து கட்ட நினைத்தார்கள், நவுது பில்லாஹ், அதுவும் நடக்கவில்லை. வதந்திகளை பரப்பி விட்டார்கள், உஹதிலே நபி கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று, நவுது பில்லாஹ். அல்லாஹ் பாதுகாத்தான், நபியையும் பாதுகாத்தான், இஸ்லாத்தையும் பாதுகாத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். வஃபாத்தான சமயத்தில் இஸ்லாம் இதோடு முடிந்து போனது என்று ஒரு கூட்டம் கிளம்பியது. நபியோடு இஸ்லாம் முடிந்து போய்விட்டது. ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்தார்கள் என்பது மட்டுமல்ல, நாங்கள் நபி இருந்தால் தான் ஜக்காத்து கொடுப்போம், இல்லை என்றால் ஜக்காத்தை தரமாட்டோம் என்று வாதிட்டார்கள். அவர்களை எதிர்த்து நின்றவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போரிட்டார்கள், போராடினார்கள். ஆனால் இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. இஸ்லாம் நிலைத்திருந்தது, இஸ்லாம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானார்கள், இஸ்லாம் அழிந்து போனது என்று நினைத்தார்கள். ஆனால் இஸ்லாம் நின்றது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மெஹ்ராபிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஈட்டியால் எரிந்து கொல்லப்பட்டார்கள். அந்த காயத்திலே இரண்டு நாட்களாக இருந்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இஸ்லாம் ஷஹீதாகவில்லை.
வெறுப்பின் காரணமாக, வெறுப்புணர்வின் காரணமாக, எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காக, முடித்து கட்ட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ திட்டங்கள், எந்த திட்டங்களும் பலிக்கவில்லை. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடுத்த கலீஃபா ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது குர்ஆனிலே ரத்தம் சொட்ட சொட்ட ஷஹீதாக்கினார்கள். ஆனால் இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. ஹஜ்ரத் உஸ்மான் குர்ஆனிலே இரத்த துளி விழுந்தது. ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்கிற வசனத்தில் உஸ்மானுடைய இரத்தம் விழுந்தது. ஷஹீதாக்கப்பட்டார்கள். இஸ்லாம் நிலைத்திருந்தது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மீது ஈட்டி பாய்ச்சப்பட்டது. அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆனால் இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. கர்பலாவிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. ஏராளமான சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறது இஸ்லாம். ஒன்றல்ல இரண்டல்ல, கலீஃபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அத்துணை தியாகங்களையும் தாண்டி இஸ்லாம் வீறு கொண்டு எழுந்து நிற்கிறது என்று சொன்னால், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி, அல்லாஹ் நிறைவாக்கி விட்டான், நிரந்தரமாக்கி விட்டான். இனிமேல் யார் என்ன நாடினாலும் சரி, அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகும் சரி, இஸ்லாம் சந்திக்காத சோதனைகளா, இஸ்லாம் சந்திக்காத பிரச்சனைகளா? ஸ்பெயினிலே எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்தது இஸ்லாம். பள்ளிவாசல்கள் எல்லாம் சர்ச்சாக மாறி போனது. இன்று அங்கே பள்ளிவாசல் எழுந்து நிற்கவில்லையா? இன்று அங்கே ஸ்பெயினிலே உங்களுடைய மினராக்கள் இருந்து அதானுடைய சத்தம் வரவில்லையா? இஸ்லாம் அழிந்து போகவில்லை. தாத்தாரியினர்களின் மூலமாக கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். தெருவெல்லாம் ரத்தம், தெருவெல்லாம் ரத்தம், முழங்கால் வரைக்கும் ரத்தம் அளவுக்கு ஓடும் அளவுக்கும் எல்லாம் யுத்தங்கள் நடைபெற்றிருக்கிறது, ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. தாத்தாரியினர்களுடைய மங்கோலியர்களுடைய சோதனைகள் சாதாரணமானவை அல்ல. பகதாதிலே நுழைந்து எவ்வளவு பெரிய அட்டூழியத்தை நிகழ்த்தினார்கள். எல்லா அட்டூழியத்தையும் தாங்கி எதிர்த்து நின்றது இஸ்லாம். சோதனைகள் வரலாம், ஆனால் அது நம்முடைய கொள்கையை அசைத்து பார்க்கக்கூடாது, நம்முடைய ஈமானை அசைத்து பார்க்கக்கூடாது, நம்மை இஸ்லாத்தை விட்டும் விலக்கச் செய்து விடக்கூடாது. ஆக இவ்வளவு பெரிய சோதனைகள் வருகிறது, இந்த சோதனைகளை தாண்டி நாங்கள் எப்படி இஸ்லாத்திலே நிலைத்திருக்க முடியும்? இல்லை, எந்த சோதனை வந்தாலும் இஸ்லாத்தில் நிலைத்திருக்க முடியும், இஸ்லாம் நிலைக்கும். இது சத்தியம், இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தியாக திருநாள் சாதாரணமானதல்ல. நம்மிடத்திலே தியாக சிந்தனையை உருவாக்க வேண்டும், நம்முடைய கொள்கையிலே ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய ஈமானிலே உறுதிப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதன் மூலமாக நாம் பெரிய இதை நஷ்டத்தை பெற்றுக்கொண்டவர்களாகவும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மத்திய ஆசியாவிலே ரஷ்யாவிலே எத்தனை சோதனைகள். செங்கிஸ்கான் மங்கோலிய படைத்தலைவன் வந்தான், புகாராவில் வந்து இறங்கினான். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நகரம் புகாரா. உஸ்பெகிஸ்தானிலே இன்றும் முஸ்லிம்கள் நிறைந்து வாழ்கிறார்கள். புகாராவிலே வந்து இறங்கும் பொழுது செங்கிஸ்கான் என்ன சொன்னான் தெரியுமா? நான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனையின் மறு உருவமாக வந்திருக்கிறேன், அல்லாஹ்வுடைய வேதனையின் மறு உருவமாக வந்திருக்கிறேன். தன்னுடைய குதிரையை புகாராவுடைய ஜாமியா மஸ்ஜிதுக்குள்ளே ஓட்டினான். குதிரையோடு உள்ளே சென்றான், மெம்பரில் ஏறினான். ஏறி நின்று கொண்டு குதிரைக்கு தீனி போடுங்கள் என்று சொன்னான். அவனுடைய பாஷையிலே அதற்கு அர்த்தம் என்னவென்றால், மக்களை எல்லாம் அழித்தொழியுங்கள். புகாரா நாசமாக்கப்பட்டது, புகாராவுடைய மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அவ்வளவு பெரிய தனி சக்தியோடு வந்து நின்றான் செங்கிஸ்கான். அல்லாஹ்வுடைய வேதனையின் உருவமாக வந்திருக்கிறேன் என்றான். வேதனை வந்ததா? சோதனைகள் வரலாம், ஆனால் வேதனை வரவில்லை. இஸ்லாம் ஷஹீதாகவில்லை, இஸ்லாம் நிலைத்திருக்கிறது. இன்றும் புகாராவுடைய மஸ்ஜித் தலை நோக்கி தலை நோக்கி நிற்கிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய மஸ்ஜித், சோவியத் யூனியன், அங்கே கம்யூனிச புரட்சி நடந்தது. என்னவெல்லாம் நடந்தது? கம்யூனிச புரட்சியின் மூலமாக ரஷ்யாவிலே, உஸ்பெகிஸ்தானிலே, தஜிகிஸ்தானிலே, ஆதர்பைஜானிலே இன்று அறியப்படக்கூடிய மத்திய ஆசியாவுடைய வரலாற்றை படித்து பாருங்கள், எத்தனை சோதனைகள். அதே புகாராவுடைய மஸ்ஜித் மது விற்கப்படக்கூடிய இடமாக ஆனது, மதுக்கூடமாக ஆக்கப்பட்டது சோவியத் யூனியனுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சியிலே. மஸ்ஜிதிலே மதுக்கூடம் நடந்தது. அது மட்டுமல்ல, அதை விடவும் கேவலம் மஸ்ஜித் விபச்சார தலங்களாக ஆனது. கூத்தடித்து கும்மாளம் அடிக்கக்கூடிய இடங்களாக மாற்றினார்கள். ஏனென்றால் கம்யூனிசவாதிகள் கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களுக்கு கடவுளின் மீது நம்பிக்கை இல்லை. எனவே எப்படியெல்லாம் மாற்றினார்கள். இன்னும் சொல்ல போனால் மஸ்ஜிதினுடைய மெம்பரிலே ரேடியோவை வைத்திருப்பார்கள். அந்த ரேடியோ கம்யூனிச கொள்கையை போதிக்கும். எவ்வளவு பெரிய தங்களுடைய முழு ஆயுத பலத்தை கொண்டு, தங்களுடைய முழு மீடியாக்களை கொண்டு, எல்லாவற்றையும் கொண்டு தங்களுடைய கொள்கையை நிலைநிறுத்தி இஸ்லாத்தை அழிக்க பார்த்தார்கள். இஸ்லாம் அழிந்து போனதா? கம்யூனிசம் அழிந்து போனது. கம்யூனிச கொள்கை அழிந்து போனது, கம்யூனிச ஆட்சி வீழ்ந்து போனது, சோவியத் யூனியன் சிதறண்டு போனது. எழுபது துண்டுகளாக எழுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கொள்கை நிலைக்கவில்லையே. ஆட்சியில் இல்லாமலேயே எல்லா சோதனைகளையும் தாங்கி இஸ்லாம் நிலைத்திருக்கிறது. இஸ்லாம் ஷஹீதாகவில்லை. நன்றாக நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த சோதனையும் இஸ்லாத்தை ஒன்றும் செய்யாது. எந்த சோதனையும் இஸ்லாத்தை ஒன்றும் செய்யாது. அவ்வப்போது நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், தொல்லைகள், அதுதான் இன்றைய வரையிலுமான வரலாறு. இன்றும் அதுதான் வரலாறு.
இன்றும் இதுதான் வரலாறு. இஸ்லாத்திற்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகள், திட்டங்கள் எத்தனையோ நடந்து கொண்டிருக்கிறது. காசாவிலே முஸ்லிம்கள் கண்டதுண்டமாக கொல்லப்படுகிறார்கள், வெட்டப்படுகிறார்கள், நெருப்பில் பொசுக்கப்படுகிறார்கள், உணவின்றி தவிக்கிறார்கள். ஒரு பார்லேஜி பிஸ்கட்டுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் கொண்டு அலைகிறார்கள், கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைகளில் இன்று காசாவுடைய மக்கள் இருக்கிறார்கள். இதுவும் கடந்து போகும், இஸ்லாம் நிலைக்கும். யார் எவ்வளவு பெரிய தன்னுடைய வல்லாதிக்கத்தை கொண்டு, தங்களுடைய ஆதிக்கத்தை கொண்டு அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள். ஆனால் இஸ்லாம் அழியாது. இதுதான் இன்றைய காலம் வரை சரித்திரம். எனவே நாம் கவலைப்பட தேவையில்லை இஸ்லாத்தை பற்றி. இஸ்லாம் நிலைக்கும். நாம் கவலைப்படுவதை தேவையெல்லாம் நாம் இஸ்லாத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறோம் அதுதான் தேவை. இஸ்லாத்திற்குத்தான் நாம் தேவை, நமக்கு இஸ்லாம் தேவையில்லை. இஸ்லாத்திற்கு நாம் நாம் தேவையில்லை, நமக்குத்தான் இஸ்லாம் தேவை. இஸ்லாத்தை நாங்கள் எந்த எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அந்த இஸ்லாத்தின்படி எந்த அளவு வாழுகிறோம். ஆஹா, இஸ்லாம் அழிந்து விடுமே, இவ்வளவு பெரிய சோதனைகள் வருகிறது, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மில்லத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் அந்த தியாகத்தை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அதை வாழ்ந்து காட்டுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இஸ்லாத்தை எடுத்து நடந்து காட்டுங்கள். அப்படி நடந்து காட்டினால் இஸ்லாத்திற்கு வெற்றி மட்டுமல்ல, உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் இஸ்லாம் வெற்றி பெறும், நீங்கள் தோற்று போய்விடுவீர்கள். இஸ்லாம் வெற்றி பெறும், இஸ்லாம் நிலைக்கும் கியாமத்து வரையிலும், அதை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நாம் கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம், நம்முடைய வாழ்க்கையில இஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது, நாம் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறோம், இஸ்லாத்தை தெரிவதற்கு எந்த அளவுக்கு முயற்சித்திருக்கிறோம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், அஸ்லிம், இஸ்லாம் ஆகுங்கன்னு சொன்னான். கட்டுப்படுங்கள். அஸ்லம் துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார்களே, அந்த மில்லத்திலே நாம் இருக்கிறோம், அந்த மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம், எந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறோம், இஸ்லாத்தை பற்றி எந்த அளவுக்கு பரிந்து படித்திருக்கிறோம். நான் எப்படி தொழ வேண்டும், நான் எப்படி நோன்பு வைக்க வேண்டும், நான் எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், நாம் எப்படி ஜக்காத்து கொடுக்க வேண்டும், பல லட்சங்களை செலவு செய்து ஹஜ்ஜுக்கு சென்றும் கூட என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்பவர்கள் உண்டு. நாம் எப்படி திருமணம் முடிக்க வேண்டும், நாம் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும், நான் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், நான் எப்படி அரசியல் செய்ய வேண்டும், இஸ்லாம் சொல்லித் தரக்கூடியதை நாம் படித்திருக்கிறோமா? படிப்பதற்கு நேரம் ஒதுக்கி இருக்கிறோமா? ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னா நர்கபுல் பஹ்ர, நாங்கள் கடலில் பயணம் செய்கிறோம், தண்ணீர் கொஞ்சம் தண்ணீர் தான் இருக்குது, அந்த தண்ணீரை வச்சு நாங்கள் ஒது செஞ்சா குடிக்க தண்ணி இருக்காது, குடிப்பதற்கு தண்ணி இருக்காது, அதனால கடல் தண்ணியை வச்சு நாங்கள் ஒது செஞ்சு கொள்ளலாமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாவுல் பஹர் அத்தஹூர், அதாவது மா கடல் தண்ணீர் இருக்கிறதே அது சுத்தமானது, சுத்தப்படுத்தக்கூடியது, அதை கொண்டு நீங்கள் ஒது செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். வந்து கேட்டார்கள், கடல் தண்ணீரிலே ஒது செய்யலாமா என்ற கேள்வி அவர்களுக்கு வந்தது. கடலில் பயணம் செய்பவர்கள் கடலிலிருந்து சிட்டிக்குள்ள வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க. இன்னும் சிலர் வந்தார்கள், யார சொல்லலாம், பாலைவனத்திலே ஆங்காங்கே ஊற்றுக்கள் இருக்கிறது, அந்த ஊற்று தண்ணீரிலே எல்லா மிருகங்களும் வந்து வாய் வைத்து சென்று கொண்டிருக்கிறது, அந்த தண்ணீரை நாங்கள் ஒது செய்யலாமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக இருந்தால் நீங்கள் அதிகமான தண்ணீர் இருக்கும் பொழுது அதில் நீங்கள் ஒது செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். பாலைவனத்திலே பயணம் செய்கிறார்கள், சிட்டிக்குள்ளே வந்து மசாலா கேட்டாங்க. காட்டிலே இருப்பவர்கள் நாட்டுக்குள்ளே வந்தார்கள், கடலில் இருப்பவர்கள் நபியிடத்திலே வந்தார்கள், பாலைவனத்தில் இருப்பவர்கள் சிட்டிக்குள்ளே வந்தாங்க. இன்னைக்கு சிட்டிக்குள்ளே இருப்பவர்களுக்கு மசாலா கேட்பதற்கு நேரம் இல்லை. நிறைய விஷயங்களை செய்து முடித்த பிறகுதான் யோசிக்கிறோம். நிறைய விஷயங்களை செய்து முடித்த பிறகு திருமணத்தை பற்றி, தலாக்கை பற்றி, நிக்காகை பற்றி, வக்ஃபை பற்றி, குலாவை பற்றி எதுவும் தெரியவில்லை. குலாவுடைய காலத்தில் இத்தா இருக்கும் பொழுது திருமணம் நடைபெறுகிறது. ஏன் கேட்டால் நாங்கள் நோட்டீஸ் அடிச்சிட்டோங்கிறாங்க. நோட்டீஸ் அடித்ததுனால மட்டும் ஹராமை செய்ய வேண்டுமா? ஆனால் குலாவுடைய இத்தாவே முடியவில்லை, நாங்கள் மாப்பிள்ளை பேசியாச்சு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு திருமணம் நடத்த வேண்டும், நடத்தியாக வேண்டும். இத்தா முடியாமல் நிக்காக நடத்தினால் நிக்காகே செல்லாது. பிரச்சனை வருவதற்கு முன்பாக அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாம் அணுகுவதே இல்லை. ஆனால் பிரச்சனை பெரிதாகும் பொழுதுதான் வருகிறோம். குர்பானிக்காக பிராணி வாங்குகிறோம். அடுத்த வருஷ குர்பானிக்கு இந்த வருஷமே பணத்தை கட்டிடுவோம். ஏழாயிரத்தையும் எட்டாயிரத்தையும் ஒன்பதாயிரத்தையும் கட்டிட்டா முடிஞ்சு போச்சு எங்க வேலை, அடுத்த வருஷம் ஆடு கிடைச்சிரும். இது கூடுமா கூடாதா, இப்படி வாங்கலாமா, வாங்கி குர்பானி கொடுக்கலாமா, அதை பற்றி எத்தனை பேர் கேட்டு இருப்பார்கள். ஆனால் குர்பானி கொடுக்கும் பொழுது யாராவது இது கூடாது என்று சொல்லும் பொழுதுதான் பிரச்சனை வரும். இப்பொழுது ஏதாவது வழி சொல்லுங்கள், எல்லாம் முடிஞ்சு போச்சு. செய்யும் பொழுது எதை நாம் செய்ய நினைக்கிறோமோ அந்த சமயத்திலே எனக்கு இஸ்லாம் அனுமதிக்கிறதா இல்லையா? குர்பானி கொடுக்கிற விஷயத்தில் கூட காசு பணத்தை பாதுகாக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லையா, பொருளாதாரத்தை கொடுக்கவில்லையா? மார்க்கம் அனுமதிக்காத வழியிலே நாம் பிராணியை வாங்கி அறுத்தால் அந்த பிராணியின் மூலமாக, குர்பானியின் மூலமாக நாம் எந்த நன்மையைத்தான் பெற்றுக்கொள்ள முடியும்? பல விஷயங்களை நடந்து முடிந்த பிறகுதான் யோசிக்கிறோம். அடுத்த வருஷம் குர்பானி கொடுப்பதற்கு இந்த வருடமே ஆட்டை பற்றி யோசிக்க தெரிகிறது. ஆனால் அந்த ஆட்டினுடைய குர்பானி கூடுமா என்பதை பற்றி எங்களுக்கு நமக்கு யோசிக்க முடியவில்லை என்று சொன்னால் நமக்கு நம்முடைய காசு பணத்தின் மீது உள்ள அக்கறை மார்க்கத்தின் மீது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய காசு பணத்தை பாதுகாக்க வேண்டும், ஆனால் மார்க்கம் பாதுகாக்கப்படுகிறதா அதை பற்றி அக்கறை இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதில் இந்த மாதிரியான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது நாம் மார்க்கத்தை புரிய முற்பட வேண்டும். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திலிருந்து வருகிறார்கள் மதீனாவுக்கு. எவ்வளவு தூரம்? ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர்.
ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் கடந்து வருகிறார்கள். கதிம்துல் மதீனா, நான் மதீனாவுக்கு வந்தேன். லஅன்துரன்ன இலா ஸலாத்தி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையை உற்று கவனிப்பதற்காக வந்தேன் சொன்னாங்க. ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் கடந்து நபிகளாருடைய தொழுகையை பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் வந்தார்கள் என்று சொன்னால், நம்ம தொழுகையை படிப்பதற்கு எவ்வளவு தூரம் பயணம் செய்திருப்போம், தொழுகையை படிப்பதற்கு எவ்வளவு நேரம் செலவு செய்திருப்போம். அதற்காக வாட்ஸ்அப்பில், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு பத்து பெர்சன்டை மார்க்கத்தை படிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நாம் எங்கோ சென்று விடுவோம். எத்தனையோ ஈதை நாம் கடந்து விட்டோம். பல ஈத் நம்மை விட்டும் கடந்து போய்விட்டது. பல வருடங்கள் கடந்து போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ரிவாயத்து உண்டு. அநேகமாக அது ஹசன் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னதாகவும் கூறப்படுகிறது. நல்ல கருத்து. லைஸ மின் யௌமின் லைஸ மின் யௌமின் யஅதி அலா இப்னி ஆதம் இல்லா யுனாதி ஃபீ யப்ன ஆதம் அன கல்குன் ஜதீத். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகும் பொழுது அந்த நாள் ஒரு அழைப்பு விடுக்கிறது. யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, நான் ஒரு புதிய படைப்பு. அனஃபீமா தாமரு அலைக்க கதன் ஷஹீத், நீ என்ன வேலை செய்கிறாயோ, நீ என்ன அமல் செய்கிறாயோ, அதற்கு நான் நாளை நான் சாட்சியாக இருப்பேன். நல்ல காரியத்தை மட்டும் செய், பாவத்தை செய்தால் அதற்கு நானும் சாட்சி சொல்லுவேன். வ இன்னி லவ் கத் மலைத்து லம் தரணி அபதா, நான் இன்று முடிந்து போய்விட்டால் கியாமத்து வரைக்கும் நீ என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்லும். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னா அது நாளைக்கு தான், இன்னைக்கு கிடையாது. நேற்று வெள்ளிக்கிழமை முடிஞ்சு போச்சு, கியாமத்து வரைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை வராது, அடுத்த வேற வெள்ளிக்கிழமை தான் வரும். அது முடிஞ்சு போச்சு. அதில் நாம் என்ன செய்தோம், என்ன நன்மை செய்தோம், எந்த பாவம் செய்தோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். அது முடிஞ்சு போச்சு, அது வரப்போறதில்லை. நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை ஆக்கிரத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் நாம் எப்படி நம்முடைய நேரங்களை கழிக்க வேண்டும் என்பதை முயற்சிக்க வேண்டும். கண்ணியத்திற்கு இன்னைக்கு ஆர்சிபி கர்நாடகாவில் ஒரு வெற்றி வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. அதில் நடந்த சோகம், பதினோரு பேர் இறந்து போனார்கள். அத்தனை பேரும் வாலிபர்கள், பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளானவர்கள். விராட் கோலியை நேராக பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை, கூட்ட நெரிசலில் சிக்கி வாலிபர்கள் அத்தனை பேரும். பல பேருக்கு பெண் பேசி முடிவாகி இருக்கிறது, திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பெண் பார்த்து விட்டு அந்த பயணத்திலேயே விராட் கோலியையும் பார்க்க போனார், அவர் இறந்து போனாராம். உலக வாழ்க்கை, உலக நடைமுறை நமக்கு பாடம் கற்றுத்தர வேண்டும். கிரிக்கெட்டின் மீது அவ்வளவு பெரிய இன்னைக்கு அரசியலும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அதை தேச வெறியாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள், மொழி வெறியாக, இன வெறியாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். மார்க்கம் படித்தவர்களும் மார்க்கம் தெரிந்தவர்களும் கூட கிரிக்கெட்டிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆனால் அதன் மூலமாக என்ன லாபம் என்று தெரியவில்லை. நம்முடைய கால நேரம் அதிலே கழிந்து போய் கொண்டிருக்கிறது.
நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, கால நேரம் முடிந்து போய்விடும். ஆனால் நாம் இஸ்லாத்திற்காக இஸ்லாத்தை பற்றி எவ்வளவு அறிந்தோம் என்பதை யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த ஈதுடைய நாளிலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான அமல் இரண்டு அமல்கள். ஒன்று, இப்பொழுது தொழுகையை முடித்து விட்டு குர்பானி கொடுப்போம். அடுத்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே நாம் தக்பீர் சொல்லிக் கொண்டிருப்போம், அல்லாஹு அக்பர். இரண்டு காரியங்கள். ஒன்று, நம்முடைய பொருளாதாரத்தை நேரத்தை செலவு செய்து தியாகம் செய்கிறோம், விட்டு கொடுக்கிறோம், எங்களுடைய துனியாவை விட்டு கொடுக்கிறோம். இன்னொன்று, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹ் தான் பெரியவன் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குர்பானியின் மூலமாக உலகம் சிறியது என்பதை உணர்த்திவிட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹு தான் பெரியவன். கழுத்திலே கத்தியை வைக்கும் பொழுது கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்றுதான் சொல்லுகிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன், அத்தனையும் சின்னது. ஆடல்ல, என்னுடைய உயிரும் சின்னதுதான், என்னுடைய உலகமும் சின்னதுதான், என்னுடைய பொருளாதாரமும் சின்னதுதான், என்னுடைய ஆரோக்கியமும் சின்னதுதான், எல்லாவற்றையும் விட மேலாக அல்லாஹ் தான் பெரியவன் என்கிற சிந்தனையை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு அமல்கள் நம்முடைய வாழ்க்கையை முழுவதும் அது நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் மார்க்கத்தின்படி நடந்து நடப்பவர்களாகவும் மார்க்கத்தை படிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த ஈதுடைய பெருநாளின் மூலமாக, தியாகத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான கயிறு பரக்காத்துகளையும் கொடுத்தருள்வானாக. நம்முடைய குர்பானியினுடைய அமல்களை நிறைவாக்கி தந்தருள்வானாக. இதில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. குர்பானியுடைய அமலை, பாரம்பரியமான இந்த அமலை கியாமத்து வரையிலும் நீடித்திருக்க செய்தருள்வானாக. நம்மை இதற்காக அர்ப்பணிக்க தௌஃபீக் செய்தருள்வானாக. இந்த பெருநாளுடைய நாளின் பொருட்டால் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பரக்காத்துகளையும் கொடுத்தருள்வானாக. நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய ஆரோக்கியத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, பிள்ளைகளிடத்திலே எல்லா விதமான கயிறு பரக்காத்துகளையும் கொடுத்தருள்வானாக. எல்லா விதமான முசீபத்துகள், ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. உலகத்திலே எங்கெல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் சோதிக்கப்படுகிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலையை கொடுத்தருள்வானாக. எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் விபத்துகளை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.